Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 11. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோயினி ஹீரோக்கு ஹிப்னாட்டிசம் செய்கிறன்ற பேரில் அவங்க நினச்சது செய்ய நினைப்பாங்க. என்னை மன்னிச்சிரு ஹெங்கியூ, இந்த சான்ஸை விட்டால் எனக்கு வேறு சான்ஸே கிடைக்காது. இங்கே பார், உன்னோட எதிர்த்தில் இருக்கிற ஆள் மேலே நீ ரொம்பவும் காதல் வச்சுருக்க, அதை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுவ? அந்த 3 வார்த்தை எங்கே சொல்லு பார்ப்போம். I love you. சொல்ல போகிறான் சொல்ல போகிறான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோ இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, இது ஒன்றும் அவ்வளோ எஃபெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லிடுவார். ஏ நான் சொல்கிறத கேளு, கொஞ்ச நேரம் இங்கே வா. போச்சு, நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் உட்காந்துட்டு இருப்பாங்க. இது என்னோட ப்ராப்ளம், இதுக்கு எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். ஸோ நீ இதில் தலையிட வேண்டாம், நீ உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ தூங்க போயிடுவார். எதுவும் உன்னோட வேலையா, அப்படியெல்லாம் என்னால் சும்மா விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி விடியங்காலையிலேயே பனிப்பெண்ணை கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போவாங்க. நான் சொல்கிறத கேட்டு என் பின்னாடியே வா அப்படின்னு சொல்லி பனிப்பெண் வேண்டான்னு சொல்லியும் இழுத்துட்டு போவாங்க. என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி தெரியாமலே பனிப்பெண் கூட வருவா. அவங்க கூட்டிகிட்டு போன இடம் நம்ம ஹீரோவோட அண்ணன் இறந்த ரூம். அந்த ரூம் ரொம்ப எரிஞ்சு போயிருக்கும், இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு பெரிய லேடி சொல்லியிருக்காங்க, வாங்க இங்கிறது போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதெல்லாம் போக முடியாது, என் கூட வா, துணைக்கு தான் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், பயப்படாத வா. நான் வரமாட்டேன், வாடி. ஏன் இந்த இடம் குளிராக இருக்குது அப்படின்னு சொல்லி பனிப்பெண் கேட்பா. சன்லைட் படாததுனால இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்தை தேடி வந்திருக்கோம், எதை பார்த்து நீ பயப்படக்கூடாது. எதை பார்த்து பயப்படக்கூடாதுன்றீங்க? ஒரு வேளை இங்கே எலி இருக்குன்னு பார்த்து பயப்படுறீங்களா? எனக்கு கும்பு தெரியும், நான் அதுக்கிட்ட மோதி உங்களை காப்பாற்றிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நம்ம இங்கே தேடி வந்திருக்கிறதே வேற விஷயம், நம்ம பயப்பட வேண்டியது வேற ஒன்றுத்துக்கு தான். வேற பெருசாக என்ன இருக்க போகுது, இங்கே ஆல்ரெடி ஒருத்தர் செத்து போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இந்த இடத்துல பேய் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது வந்து அப்படின்னு சொல்லி ஹீரோயினி இழுக்கும் போது மேலே இருந்து ஒரு பொருள் பொத்துன்னு கீழே விழும். அந்த சவுண்டை பார்த்ததும் பனிப்பெண் பதறி போய் நம்ம ஹீரோயினி இருக்க கட்டி பிடிச்சிப்பாங்க. ஏ பைத்தியக்காரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வெறும் பொருள் தான், முதல்ல என்னை விட்டு இறங்கு இறங்குன்னு சொல்கிறேன். இதுக்கே பயந்தேன்னா உன்னை வச்சு நான் சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது. இந்த 21st செஞ்சுரியில் இப்படி பயந்துட்டு கிடக்குற, நான்லாம் ரொம்ப தைரியசாலி. ஆமாம்மா, பார்த்தாலே தெரியுது, நான் உங்கள் பின்னாடியே வரேன். சரி சரி வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கே சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அந்த நேரம் பார்த்து நம்மளோட ஹீரோ அந்த ரூமுக்கு தான் வந்துட்டு இருப்பாரு. சரி வா, வேற ஏதாவது எவிடன்ஸ் வேற எங்கேயாவது கிடைக்குதான்னு போய் பார்க்கலாம், இங்கே ரொம்ப நேரம் நிற்கிறதுனால எந்த புண்ணியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ எதிர்த்துல பேய் மாதிரி வந்து நிற்பாரு. அதை பார்த்த உடனே ஹீரோயினி பயத்தில் கத்த ஆரம்பிப்பாங்க. நம்ம பனிப்பெண் உண்மையுமே பேய் தான் வந்துருச்சு, இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது, இருந்தாலும் பனிப்பெண் ஐயோ பேய் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுவா. நம்ம ஹீரோயினி என்ன நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி வரும்போது சொல்லிட்டுலாம் வரமாட்டீங்களா, திடுதிப்புனா வந்து நிற்பீங்க அப்படின்னு சொல்லி கோச்சிப்பாங்க. அது சரி, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னை தான் இதுலலாம் தள்ளிட வேணாம்னு சொல்லியிருந்தல்ல.
இல்லை, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிடைக்காதது ஏதாவது எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி நான் பார்க்கலான்னு வந்தேன். நான் பலமுறை பார்த்துட்டேன், இங்கே எந்த எவிடன்ஸும் இல்லை. அதை எப்படி சொல்லிட முடியும்? உங்களுக்கு கிடைக்காதது எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதான் வந்தேன். சரி, என்னையே நீ கூப்பிட்டு வரல, என்னை கூப்பிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. அது நீங்கள் தான் இதில் தலையிட வேணான்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எப்படி நான் உங்களை கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, உங்கள் அண்ணன் ஞாபகார்த்தமாக அவங்கக்கிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் 2 பொருள் கொடுப்பாரு. இந்த பொருள் அவன் இறக்கிறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட இருந்து எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது, இதில் வித்தியாசமாக பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லையே, இதையே அவங்க அண்ணன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கொஷின் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆமாம், இது எங்கள் அண்ணன் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு மெடிசன் பாட்டில். அவனுக்கு ஆஸ்துமா இருந்துச்சுன்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினி, அப்படின்னா நம்ம ஏன் இந்த மருந்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, முதல்ல இந்த மருந்தை செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. இந்த மருந்தில் அப்படி என்ன இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. ஒருவேளை இதுல இருந்து மருந்துனால கூட அவரை சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்திருக்கும்ல, அவன் ஆஸ்துமாக்கு பல வருஷமா இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அப்படி இருக்கும்போது இதில் எப்படி பாய்சன் இருக்கும்? வேலை இதுவாக இருந்து அதை நீங்கள் செக் பண்ணாமல் இருந்திருந்தா இப்போ நீ என்ன சொல்ல வர? சரி, அப்படியே இருந்தாலும் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் நான் இருக்கனே, அவ்வளோ சாதாரணமாக என்ன எடை போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி தன்னோட சயின்ஸ் திறமையை காமிச்சிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க? இதுதான் எடை தராசு, இதில் அந்த ஆஸ்துமா பவுடரை ரெண்டுத்துலேயும் வைக்க போகிறோம். ஆனால் ஒரே அளவில் கிடையாது, ஒன்றுத்தில் அதிகமாகவும் ஒன்றுத்தில் கம்மியாகவும் எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுதுன்றதை நம்ம இனிமேல் தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வெயிட் மிஷினில் பவுடரை கொட்டிகிட்டு இருப்பாங்க. வேலை முடிஞ்சுது. இப்போது ஒவ்வொன்றுத்தையும் டெஸ்ட் பண்ண வேண்டியது தான் பாக்கி. இதை நீ எப்படி டெஸ்ட் பண்ண போகிற? எப்படின்னா இந்த ஆஸ்துமா பவுடர் எப்படி வேலை செஞ்சதுன்னு பார்க்கணுன்னா அதுக்கு நாம தான் எலியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ டொயின்னு அதை தொட்டு நக்கிடுவாங்க. ஏ, இப்போ நீ என்ன பண்ண? ஏதாவது ஆக போகுது, என்ன பண்ணுற? துப்பு. அப்படி ஒன்றும் ஆகலையே. சரியான பைத்தியக்காரியாக இருப்பா போல, பார்த்துட்டு இருக்கும் போதே ஊருக்கா மாதிரி தொட்டு நக்கிட்டாலே, தண்ணி கொண்டு வர எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஹீரோவை திரும்பி பார்க்கும்போது அந்த மருந்து எஃபெக்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா ஹீரோயினி கண்ணுக்கு ஹீரோ ஒரு ஏலியன் மாதிரி தெரிவார். என்ன அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கா, என்ன தெரியுது? ஐயோ ஏலியன் என் ஜென்ரேஷனில் வராமல் இங்கே வந்திருக்க, ஹை ஒன்று பார்க்க எனக்கு சந்தோஷமா இருக்கு, வா வா உன்னோட ரிலேஷன்ஷிப்பை காமி, நீ வந்திருக்கல, உன் கூட எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, உங்களால் நான் பார்க்கணும், உங்கள் உலகத்துக்கு என்னை கூட்டி போறியா, உன் பிளேஷிப் எங்க? ஏ என்னடி உளற, முதல்ல என்ன விடு அப்படின்னு சொல்லி ஹீரோ பதறிட்டு இருப்பாரு. ஹீரோயினி தன்னோட கண்ட்ரோலே இல்லாமல் உளர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்கள தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூப்பிட்டு வந்திருப்பாரு. ஹீரோயினி உளறதை நிறுத்தவே மாட்டாங்க. நீ எதுவும் பண்ணாத, நான் போய் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து போயிடுவார். ஹீரோயினிக்கு தலை பயங்கரமாக வலிக்கும். அப்போ அவங்களோட கண்ணுக்கு இமேஜினேஷனாக ஒரு விஷயம் தெரியும். இமேஜினேஷன் அவங்களுக்கு ரியலாக கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. நம்மளோட ஹீரோ பதமாக தண்ணி கொண்டு வர ஹீரோயினி வச்சுக்கணும் வாங்காமல் பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோ தண்ணி கொடுக்காம நம்ம ஹீரோயினிக்கு முத்தம் கொடுக்கறதுக்காக கிட்ட வருவார். அது வரைக்கும் காட்டு கத்து கத்திட்டு இருந்த நம்மளோட ஹீரோயினி சைலண்ட் ஆகிடுவாங்க. பெண்மைக்கே உரிய தன்மையாக நம்மளோட ஹீரோ உடனே, நீ ரொம்ப நாள் ஆசைப்பட்டல்ல I love you அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை இருக்க பிடிச்சி ஒரு உமா கொடுப்பாரு. இவங்களுக்குள்ள இது ஃபர்ஸ்ட் ரொமான்டிக்காக இருந்தாலுமே இது உண்மையான கதையே கிடையாது. நம்ம ஹீரோயினி ஹாலுசினேஷனில் இருப்பாங்க, அதாவது ஒரு கற்பனை உலகத்தில் இருப்பாங்க. விடியங்காலையில் நம்மளோட ஹீரோ ஹீரோயினி பக்கத்துலேயே தூங்காமல் வெயிட் பண்ணிகிட்ருப்பாரு. அது அவர் ஆசையினால் பண்ணியிருக்க மாட்டார், வேண்டுதல். ஏன்னா நம்ம ஹீரோயின் நைட்டு ஃபுல்லாக அடம் பிடிச்சதுனால போட்டு வச்சிருப்பாரு. என்னை ஏன் கட்டி போட்டிருக்கா, அவத்து விடு, நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணியா? உனக்கு ராத்திரி நடந்தது எதுவுமே அப்போ ஞாபகம் இல்லையா? ராத்திரி என்ன நடந்துச்சு? அது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கை காமிப்பாங்க. அதில் நம்மளோட ஹீரோயினி நீ என்கிட்ட லவ் you சொல்லனா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியெல்லாம் புலம்பிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணிகிட்ருக்க, முதல்ல இந்த தண்ணியை குடிச்சு ஃப்ரெஷ்ஷாக்கு அப்படின்னு சொல்லி தண்ணி கொண்டு வந்த நம்மளோட ஹீரோவை ஆஹா அந்த ஹாலுசினேஷனில் ஹீரோ எப்படி நடந்துக்கிட்டு வரோ அது மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அடம்பிடிப்பாங்க. போதாத குறைக்கோ உங்கள் ட்ரெஸ்ஸு வேறு ஸ்வெட்டிங்காக இருக்குது, ஈரமாக இருக்குது, கொடுங்க நான் துவைச்சி தரேன், அயன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி பிடுங்குவாங்க. என்ன பண்ணுற, ஏய் என்னை ஏண்டி மானபங்கப்படுத்துகிற, விடு அப்படின்னு சொல்லி ஹீரோ எவ்வளோ கெஞ்சியும் ஹீரோயினி ஹீரோவை ரேப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. முதல்ல என்னை விடு தாயே, ப்ளீஸ் ரூபாய் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்ட்டு தப்பிச்சு வெளியில் வந்து நிற்கும் போது தான் நிலமையை பார்த்தா கந்த கோலத்தில் நின்றுட்டுருப்பாரு. நம்ம ஹீரோயினி ஹீரோ நினச்சி தலைகாணி கூட பேசிகிட்டு இருப்பாங்க. உனக்கு நான் இங்கே முத்தம் தரப்போகிறேன், அங்கே முத்தம் தரப்போகிறேன்னு தனக்கே கொடுத்த மாதிரி அதிர்ச்சியில் நின்றுட்டுருப்பாரு. விடியும் காலையில் அதனால் ஏற்பட்ட தழுமை பார்த்த ஹீரோயினி, ஐயோ என்ன பண்ணி வச்சிருக்க, இல்லை எனக்கு நான் அப்போ என்ன பண்ணான்னு எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சிரு, நான் இப்போ சுச்சா போகணும், முதல்ல என்னை எழுப்பி விடு, நான் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. இதுக்கப்புறம் நீ எதுவும் பண்ணலன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், டாக்டர் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவார். டாக்டரா? அவர் எதுக்கு வரணும்? ராத்திரி ஒரு வேளை வந்தார். ராத்திரியும் வந்தாரா? நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோயினி அதே மாதிரி புலம்பிட்டு இருப்பாங்க. ருஃபை கொஞ்சம் அமைதியாக இரு, அவரை ட்ரீட்மெண்ட் பண்ண விடு அப்படின்னு சொல்லி ஹீரோ கெஞ்சிட்ருப்பாரு. டாக்டர் எல்லாமே ஓகே தானா? இவங்களோட உடம்புல பாய்சன் பரவி இருக்கு, ஆனால் அது இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த அளவுக்கு பாய்சன் கிடையாது, இது ஒரு போதை மாதிரி அப்படின்னு சொல்லிடுவார். போதையா? ஏன் நீ ட்ரெஸ்ஸு கட்டலையா, என்ன பண்ணுறோம், எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. டாக்டர் முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புங்க, நான் இவ்வளோ சமாளிச்சுக்கிறேன், விடியும் காலையில் மறுபடியும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிடுவார். உடனே நம்மளோட பணிப்பெண்ணும் டாக்டரும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஓ நான் இவ்வளோ பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சங்கட்டமாக உட்காந்துருப்பாங்க. எப்போ நீ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. எனக்கு தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயினி போகும்போது நம்மளோட ஹீரோயினிக்கு ஹீரோவே சர்வ் பண்ணுவார். அந்த குட்டி கிண்ண தண்ணியை குடிச்சிட்டு நம்மளோட ஹீரோயின் ஃபுல் பாட்டில் தண்ணி குடிச்ச மாதிரி அவ்வளோ சீன் க்ரியேட் பண்ணுவாங்க. அப்படின்னா அந்த மெடிசனில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, நாம ஏன் மெடிக்கல் ஷாப் போய் இதை பற்றி விசாரிக்கக்கூடாது? மெடிக்கல் ஷாப்பா? அந்த மருந்தை நீ எடுத்துக்கிட்டதுனால உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே. அது வந்து எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, முதல்ல இதை பற்றி விசாரிக்கணும். நீ இப்போ பெட்ரா போகலாமா? ஆமாம் நான் பெட்ரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஹீரோ கிட்ட வார்த்தைக்காக நடிப்பாங்க. ஏன்னா தன்னை கேரி பண்ணி தூக்கிட்டு போவாருன்றதுக்காக. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. கீப்ஸ்.